அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to சிக்கு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் முதல் நாள் நோன்புக்கான சஹர் ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பொதுவாகவே உங்கள் பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் கேட்டுட்டு ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா முதல் நாள் சஹருக்கு நமக்கே சாப்பாடு இறங்காது. பிள்ளைங்க ரொம்ப டைம் எடுப்பாங்க. அப்போ சஹர் டைம் சீக்கிரம் முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முதல் நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே உங்கள் பிள்ளைங்கள்ட்ட கேட்டு நீங்கள் ரெசிபி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னாலே நமக்கு சஹர் வந்து ரொம்ப ஈஸியாகிடும். வாங்க இப்போது சூப்பரான செம ரிச்சான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை மசாலா போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். இது ஊறினதுக்கப்புறம் நான் கிரேவியில் எப்படி சேர்க்குறேங்கிறத பார்க்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பாதி லெமன் அது புழிஞ்சு விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா பரட்டி கொடுத்துக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு கடாய் எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, 2 இதழ் வந்து ஸ்டார் பூ வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ 3 வெங்காயம் நான் பொடுசாக கட் பண்ணதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா அடுப்பை வந்து ஹைலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பட்டைத்தூள் இருக்கு இல்லையா, சின்னமன் பவுட்ரு, அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது 2 ஏலக்காவை தட்டி எடுத்த மாதிரி இருக்கணும், அந்த அளவு இருந்தால் போதும். இதை சேர்த்து இதையும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வாசனை கொடுக்கும். இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தோட இந்த மிளகாத்தூள் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல வாசனை இருக்கும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்ச புதினா மல்லிக்கீரையை வந்து பாதி அளவு எடுத்துக்கோங்க. பாதி வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகா வந்து இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. இதையும் நல்லா வதக்கிங்க, சீக்கிரமாகவும் வதங்கிடும். இப்போ 1 ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், எல்லாமே 1 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வாசனைக்கு தான். தேவையில்லை மிளகு ஜீரகமே போதும்னா இந்த மசாலாலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த சைடு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சூடு எண்ணெய்லாம் இல்லை, நீங்கள் ஊற வச்ச சிக்கனை இப்போ உடனே நீங்கள் சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை, அதுவாகவே நல்லா தண்ணி விட்டுக்கும். இது ஃபுல்லாக நல்லா எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இதை பரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கிரேவியில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா ஒன்று சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ திருப்பி இதை மூடி போட்டு வேக விட்டுருங்க.
இப்போ இந்த சைடு வந்து நல்லா தண்ணி விட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து சிக்கன் வெந்தால் போதும். அதாவது நீங்கள் 3 நிமிஷம் வேக வச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா அழுத்தமாக போயிடும் சிக்கனு. இப்போ முக்கால் பதம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து செட் ஆகி வந்துருச்சு கிரேவி. இப்போ நம்ம எடுத்து வச்ச சிக்கனை வந்து இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதில் இருந்த தண்ணியையும் அப்படியே இதில் சேர்த்துருங்க. அந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடாதீங்க, அதில் அவ்வளோ மசாலா இறங்கியிருக்கும். கிரேவியில் மூழ்கி இருக்கிற மாதிரி சிக்கனை வந்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து சூப்பரான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடி இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலையை உருவி நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இதை பெரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இறக்க போகிற டயத்துக்கு முன்னாடி முந்திரி பருப்பு பவுட்ரு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. சின்ன ஸ்பூன் ஆக்கிறதுனால நான் எடுத்து போட்டுகிட்டே இருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்துக்கலாம். இப்போ புதினா மல்லிக்கீரை வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுட்ரு நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து நடக்கடலை பவுட்ரு தான். அதுவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம ரிச்சாகவும் இருக்கும். இப்போ இதை சேர்த்து இதை நல்லா இதை கிளறி கொடுத்துக்கோங்க. கட்டி விழுகாமல் இருக்கணும். இந்த மாதிரி பெரட்டின மாதிரி கிரேவி வேணுன்னா இதை அப்படியே வந்து மூடி போட்டு 2 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். சூப்பராக செட் ஆகி வந்துடும். சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரிச்சாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு ஹோட்டலில் வாங்கின சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்குது. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் முதல் நாள் சஹருக்கு குபுஸ் தான் வாங்கியிருந்தோம். வெளியில் குபுஸ் வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இப்படி தானா? உங்கள் பிள்ளைங்களும் டிஃபன் ஐட்டம் தான் கேட்பாங்களா, இல்லை நம்மள மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாங்களா? எதுவாக இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பிள்ளைங்க தான் இப்படி இருக்காங்களா, இல்லை மற்ற பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட் படிச்சுட்டு நான் தெரிஞ்சுக்குவேன். உங்கள் வீட்டில் நீங்கள் முதல் நாள் சஹருக்கு என்ன ரெசிபி பண்ணீங்க அப்படிங்கிறத என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.